வெல்வோம், இந்த உலகத்துக்கு சொல்வோம் என தயாராகி கொண்டிருக்கும் சிம்மராசி அன்பர்களே, இந்த குரு அதிசார பயிற்சியில் நடக்கும் அற்புதமான விஷயங்கள் என்னென்ன? குரு அதிசாரம் அப்படின்னா gurupeyarchi நடந்திருக்குங்க. வர அக்டோபர் 18 டிசம்பர் 3ஆம் தேதி வரைக்கும் 2025. இப்போ தானே gurupeyarchi நடந்தது. அது பயிற்சி மிதுனத்திலிருந்து மீண்டும் கடகத்துக்கு அதிசாரத்தில் வரார். இந்த நேரத்தில் இருக்கிற விஷயங்கள் ஒவ்வொன்றும் உங்களுக்கு பலாபலங்கள் அள்ளி கொடுக்க வருது. அது என்ன ஏதுன்னு தெளிவாக பார்ப்போம். பொதுவாக தொழில் ரீதியாக, கணவன் மனைவி அந்யோன்யம் ரீதியாக, பொருளாதார விருத்திக்குண்டான காலகட்டம், வாழ்க்கையில் சாதிக்கணும்னு நினச்ச விஷயங்கள் எல்லாத்துக்கும் ஒரு விடை கிடைக்கக்கூடிய காலகட்டம் இதுவே. சரி, முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சிம்ம ராசிக்கு ஃபஸ்ட்டு பாயிண்ட் நான் எப்பவுமே சொன்னேன், சிம்ம ராசி எப்பவுமே தலைமை தாங்கும் ராசி. சூரியன் பார்த்திங்கன்னா சூரியன் சுத்த மற்ற கோள்களே சுற்றும். சூரியனுக்கு அதிபதியாக கொண்ட சிம்ம ராசிக்காரங்க சுற்றி ஒரு 10 பேர், ஒன்று இன்ஃபர்மேஷன் கேதர் பண்ணுறதோ, இவங்க பேர் 10 பேர் வாழ்ந்தாங்க அப்படின்னா சொன்னால் தகும். இவங்க சொல்லும் செயல் பல பல விஷயங்கள் மற்றவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இவங்க அத்தனை மணி இவங்களாம் திருஷ்டி தோஷம்னு இந்த ராசிக்கு பொதுவாகவே ஒன்றுங்க. சூரியன் நல்ல வெயில் வந்தால் திட்டுவான், என்ன சூரியன்றுவாங்க. சூரியனே இல்லை சூரியனை காணாம் பாருன்றுவாங்க. ஆக மொத்தம் செஞ்சாலும் ஊர் பேசும், செய்யாட்டியும் ஊர் பேசும், வாழ்ந்தாலும் தாழ்ந்தாலும் ஊர் சொல்லும். அந்த இது இந்த ராசிக்கு தான் செட் ஆகும். பட் இந்த ராசிக்கு ஒரு சிறப்பு தன்மை, தீபம் எப்பவுமே மேல் நோக்கி தான் எரியும். நீ என்ன வேணால் சொல்லிக்க, நான் சாதிச்சு காட்டுவேன்னு தன் பயணத்தை நோக்கி தொடர்ந்துக்கிட்டே இருக்கிற சிம்ம ராசி. இந்த குரு அதிசாரத்தில் உங்கள் 12ஆம் இடத்துல குரு உச்சம் பெறுது. 5ஆம் அதிபதி 12இல் உச்சம், ராசிக்கு 8ஆம் அதிபதி இங்கே உச்சம், இங்கே தான் ஹைலைட்டு. 8க்குரியவர் 12இல் உச்சம் பெறும்போது விபரீத ராஜயோகம். ராஜயோகம் அந்த பாயிண்ட் தான் முக்கியம். ஆல்ரெடி அங்கே சனி வேறு வக்ரம் பெற்றிருக்கா. இந்த விபரீத ராஜயோகத்தை அப்போ டபுள் the பாயிண்ட்டாக ஒரு விஷயம் நடக்குது. ஃபஸ்ட் இதை பேசுவோம். முதல்ல உங்களுக்கு தெரிந்தோ தெரியாமல் ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, ஒரு அதிர்ஷ்டம், ஒரு புதையல் யோகம். அதிர்ஷ்டம்னா ஒரு அதிர்ஷ்டமான ஆப்பர்ச்சுனிட்டி, டக்குன்னு ஒரு லக் இருக்குங்க இந்த காலகட்டத்தில். பார்த்துக்கிட்டே இருங்க. ஒரு பிஸ்னஸோ, ஒரு வருமானமோ, ஒரு பொருளாதார ரீதியாக ஒரு கமிஷன் வகை வருமானமோ ஏதோ ஒரு வரும், அது சூப்பராக இருக்கும். நிறைய பேர்த்துக்கு இந்த கவர்மெண்ட் எக்ஸாம் சம்மந்தப்பட்டது, புது வேலைக்கு முயற்சி பண்ணது, வெளிநாட்டு வேலைக்கு வேணால் டக்குன்னு கிடச்சிரும். லைஃப் செட்டில்டு அப்படிம்பாங்க. லைஃப் செட்டில் ஆகிறதுக்கு ஒரு வாய்ப்பு. கொஞ்சம் கடின உழைப்பு தேவை, புதுசாக படிக்கணும். அதுக்கு நம்ம சனி பகவான் அதை ஒத்துக்க மாட்டார் இல்லையா? குரு கொடுக்குறேன்ட்டார், ஆனால் சனி படித்தாதான் நீ படியின்பார். அப்போ சனி பகவான் காலகட்டம் 8ல் இருக்கிறனால புதுசாக கற்றுக்கிற யோகம் உண்டு. இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இன்னும் கொஞ்சம் பிரித்து பிரித்து பார்ப்போம், அப்போ தான் உங்களுக்கு நல்லா புரியும். உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதி 8இல் பயணிக்கும் காலது வேலை செய்யும் இடத்தில் இருந்த சனி வக்ரம் பெற்றன தொந்தரவுகள் விலகுது. வேலை அதிகமாக இருக்கும். ஆனால் ஃபஸ்ட்டு வேலை இருக்கே. நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா ஜாப் அந்த போச்சு, டிசிஎஸில் போச்சு, நிறைய பேர் என் கிளைண்ட்டு எத்தனையோ பேர் அந்த ஃபாரின்லேயே பார்த்திங்கன்னா ஜாப் போச்சு சார் அப்படின்னு நிறைய அந்த மேனேஜர், அது H1 ஏதோ ஒன்று போயிட்டு, H1B கிடையாது என்ன சொன்னாங்க, இந்த இங்கேருந்து போயிட்டு H1B வாங்குறதுக்கு முன்னாடி பல ப்ராப்ளம் செஞ்சாங்க 60 நாளில் வந்துடணும்னு அவங்களுக்கே சொன்னால் தைரியமாக இருங்கன்னு. ஃபஸ்ட்டு விஷயம், வேலை செய்கிற இடத்துல இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு, வளர்ச்சி உண்டு, உங்கள் கண்ட்ரோலில் இருக்கும். நீங்கள் பார்த்து மேலதிகாரிகள் கீழதிகாரிகளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுற மாதிரி இருக்குது. ஒரு வளர்ச்சியான படிநிலை. இந்த நேரத்தில் வேலை நேரங்கள் கொஞ்சம் குறையும், கொஞ்சம் தான் குறையும், ரொம்ப குறையாது. வேலை கிடைக்காதவங்களுக்கு வேலை கிடைச்சிடும். மாணவர்களுக்கு வேலை கிடைக்கிற நேரம், படித்து முடித்து ஜாபு கிடைக்குமா? நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டம் வந்தாச்சு. ஃபஸ்ட்டு வேலையில் வளர்ச்சி உண்டு. கம்ப்யூட்டர் ஃபீல்டாக இருந்தாலும் சரி, இந்த மெக்கானிக்கல் சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்களும் சரி, இந்த ஆடிட்டிங் அக்கௌண்ட் சம்மந்தப்பட்டது நிறைய பேர் இப்போ அதுதான் கேள்வி வந்தது, அவங்களுக்குலாம் ஒரு பொன்னான வாய்ப்பாக இருக்குது. பட் உங்கள் ஜாதக ரீதியாக பார்த்து சின்ன சின்ன பரிகாரம் பண்ணால் டக்குன்னு கிடச்சிரும். தவற விட்ட வாய்ப்பையே பிடிக்க வச்சிடலாம். சூப்பராக இருக்கிற காலகட்டம். இப்போ உங்கள் 12ஆம் இடத்துல guru வரும்பொழுது 12இல் guru இன்வெஸ்ட்மெண்ட் யோகங்க. இப்போ கையில் பணம் வச்சா விரயமாகன்றுச்சு, ஏதோ ஒரு செலவு கொடுக்க போகிறேன்னு இந்த நேரத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடணும். நான் பொதுவாகவே நிறைய பேருக்கு இடமாக, வீடாக, நகையாக வாங்கி வச்சுருங்க. டக்குன்னு போய் ஃபிக்ஸ்டு டெபாசிட்டில் போட்டுருங்க சார். நான் fixed deposit sir, fixed deposit போட்டால் என்ன ஆகும்னா பணம் லாக் ஆன மாதிரி எடுக்க முடியாது. ஒரு குறிப்பிட்ட 6 மாதமாவது வச்சுருக்கணும் இல்லையா? அப்போ அதுக்குள்ளே guru மீண்டும் மிதுனத்துக்கு போயிடுவார். அப்போ சில காலகட்டத்தில் கையிருப்பு பணத்தை உபயோகமான பொருட்களை போடுங்க. இல்லை திருமணம் இந்த மாதிரி முக்கியமான விஷயத்துக்கு செலவு பண்ணுங்கள். இல்லை லாக்கரில் போட்டு வச்சுக்கோங்க. நிறைய பேர்த்துக்கு நகை இப்போ தான் நகையெல்லாம் டக்குன்னு லாக்கரில் வாங்கி வீட்டில் வைக்காதீங்க. இதுதான் இந்த ராசிக்கு. சரி, இப்போ முக்கியமாக இந்த விஷயம் ரொம்ப ரொம்ப கவனிக்க வேண்டியது. திருமண காலகட்டம் இருக்கா இல்லையா? திருமணத்துக்கு இந்த ராசிக்கு ராகு கேது பரிகாரம் செய்த பின் தான் திருமணம். இந்த சொன்ன அடுத்த செகண்ட் சொல்லுவாங்க, எங்கள் ராகு கேது இல்லையே. ஃபஸ்ட்டு ஜாதக ரீதியாக ராகு கேது தான், கோச்சார ரீதியாக இருக்குது. அப்படிலாம் பார்ப்பாங்களா அப்படின்னு டவுட் வருமா? இப்போ உங்கள் ராசிக்கு சிம்ம ராசிக்கு 8இல் சனி வரும்போது அஷ்டம் சனி பகவானே கண்ணுக்கு கரைஞ்சி வர மாதிரி கும்பிட்டீங்க இல்லையா? 8இல் சனி வரும்போது சனியை கும்பிட்றோம். 8இல் guru வந்தால் ஜென்ம குருன்னு கும்பிட்றோம், இல்லை அஷ்டமத்து குருன்னு கும்பிட்றீங்க. இப்போ ராகு கேதுங்கிறது ஒரு தீய கிரகங்கள் உங்கள் ராகியை தீண்டும் பொழுது பொதுவாக உங்கள் சந்திரனுக்கோ 2ஆம் இடம் சந்திரனுக்கு 2லேயோ ராகு கேது வரும்போது ராகு கேது பரிகாரம் செய்த பின் தான் வழிபடும். திருமணத்தடையா, தொழில் தடையா, வாழ்வில் ஏதோ ஒரு பிரச்சனை, வருமான ரீதியாக வெளிநாடு முயற்சிகள் தோல்வியாகுது, எல்லா தடைகளுக்கும் ஒரு சக்ஸஸ் இந்த ராகு கேது பரிகாரங்கள். அது எந்த ஊரில் எங்கே வேணால் பண்ணிக்கலாம். பட் இது பண்ணணும்னு சர்ப்பம் சம்மந்தப்பட்ட கோயில்கள். இப்போ ராகு கேது பரிகாரம் பண்ணதுக்கப்புறம் திருமணம் சக்ஸஸ் ஆகும். நான் நிறைய பேருக்கு குக்கே சுப்பிரமணியம் நம்ம அந்த ஜாதக ரீதியாக தான் அந்த ஊர் பேர் வரும். பொதுவாக ராகு கேது பரிகாரம் செய்த பின் வளர்ச்சி, திருமணம் சூப்பராக இருக்கும். திருமணம் சம்மந்தப்பட்டது, ஆல்ரெடி பார்த்த வரனே திருப்பி வர வாய்ப்புண்டு. மனதுக்கு பிடித்த வரன் அதான் இங்கே அது. அஞ்சுக்குரிய 12 வந்து உச்சம் பெறுந்தாலே மனசு அஞ்சாம் இடம் மனசுங்க. ஆள் மனசுக்கு மனதுக்கு பிடித்த விஷயங்கள் சக்ஸஸ் ஆகும். இப்போ குழந்தை சம்பந்தப்பட்ட, குழந்தை இல்லை, குழந்தை இல்லாதவங்க, இல்லை குழந்தைகளால் வருத்தப்பட்டவங்க, குழந்தைக்கு சின்ன காலம் மருத்துவ செலவு பார்த்தவங்களுக்கெல்லாம் இப்போ குழந்தைகளால் பெருமை ஏற்படும். பொதுவாக இந்த ராசிக்கு நான் டான்ஸ் சம்மந்தப்பட்டது, கலைத்துறையில் இருக்கிறவங்களா பாருங்கள், சூப்பராக சைன் பண்ணிடுவாங்க. சார் டான்ஸ் சம்மந்தப்பட்டு மேடை பேச்சு, கலைத்துறையில் இருக்கிறவங்க வெளிநாட்டு சென்று வெளியூர் சென்று வர வாய்ப்புகள் வரும். இப்போ இந்த ராசி சிம்மராசியை குழந்தைகள் நான் சொன்னேன் இல்லையா, அந்த குழந்தைகளுக்கு பார்த்திங்கன்னா அவங்களுக்கு என்ன தேவையோ அதுக்குண்டான பொருட்கள்லாம் வாங்கி கொடுத்து அதை ஒரு வாங்கி கொடுக்கும்போது பொருளாதார உதவி, நிதி உதவிகள், மற்ற வகையிலும் ஆதாயம் கிடைக்கும். இந்த ராசி சில காலம் பார்த்திங்கன்னா மூன்றாம் அதிபதி சுக்கிரன் இந்த ஆவணி மாத கடைசி புரட்டாசி மாத தொடக்கத்தில் அந்த கேதுவின் பிடியில் மாட்டும். அந்த நேரத்தில் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்டது கவனமாக இருக்கணும். பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட டீலிங் கொஞ்சம் பார்த்து பேசணும். அப்ரூவல் சைன் பண்ணி தரதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும் இந்த குறிப்பிட்ட காலகட்டத்தில். அதற்கு பின் பிஸ்னஸ் சூப்பர், பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட வளர்ச்சி உண்டு. அடுத்த முயற்சிகள் பயணிக்கலாம். உங்களுக்கு எல்லாமே லாபகரமாக இருக்கும். பட் அந்த குறிப்பிட்ட காலம் கவனமாக தான் இருக்கணும். நண்பர்கள் வட்டாரத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் பொறாமைப்படும் சூழ்நிலை. ஒரு சில பொறாமப்படக்கூடிய மாதிரி இருக்கும், என்ன போய் இப்படி நினைக்கிறாங்கன்னு. உங்கள் வளர்ச்சியை கண்டு மற்றவங்க திருஷ்டி அது மாதிரிலாம் வரும். அது மாதிரி நிறைய பேர்த்துக்கு திருஷ்டி பரிகாரமாக சாம்பிராணி போடுறது நிறையா அந்த அந்த இதுக்கு தகுந்த மாதிரி வரும். அது மாதிரிலாம் பண்ணி தான் ஆகணும். ரைட். இந்த கோயில் தீர்த்தங்கள் இந்த மாதிரி வரும். இப்போ பெட் அனிமல்ஸ் மேலே இன்ட்ரெஸ்ட் வந்துடும். பூனை, குருவி இந்த மாதிரி, இல்லை அதாவது ஒன்று அது மாதிரி வர்றது. அடிக்கடி பயணங்கள் இருக்கிறது, இடமாற்றங்கள் இருக்கிறது, இது மாதிரிலாம் எல்லாமே வருதுங்க இந்த காலகட்டத்தில். பட் குடும்ப சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி பார்த்து தான் டிசிஷன் எடுக்கணுமே தவிர, ஒரு நிறைய பேர்த்துக்கு திடீர்னு வெளிநாட்டு வந்தால் டக்குன்னு போகலாமான்னு கேட்பாங்க. ஆல்ரெடி இங்கே வீட்டு ஃபேமிலி குழந்தையில கை குழந்தையில வச்சுருப்பார். இப்போ பார்க்கறதுக்கு ஆள் இருக்க மாட்டோம், அப்போ எடுக்க முடியாது. பொறுமையாக பார்த்து எடுங்க. பொதுவாக நல்ல வளர்ச்சியான காலகட்டம். இப்போ ஹெல்த் பேராமீட்டர் பார்ப்போம். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணுன்னா கீழே இருக்கிற எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஹெல்த் பேராமீட்டர், ஹெல்த் வைஸில் இருந்த தொந்தரவுகள் விலகிற காலகட்டம் தான். ஃபஸ்ட்டு இப்போ தான் பிரச்சனையிலிருந்து மீண்டு வர வாய்ப்பு உண்டு. என்ன இந்த ராசிக்கு பார்த்தீங்கன்னா இந்த shoulder pain, back bone pain, itching, தோல் அரிப்பு சம்மந்தப்பட்டது ஏதோ ஒன்று வந்திருக்கும் மாறி மாறி, அது கொஞ்சம் பார்க்க வேண்டியது. உடல் எடை, இதுதான் உடல் எடை அதிகரிக்கிற சூழ்நிலை. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா அந்த அடிக்ஷன்லேருந்து மீண்டு வர வாய்ப்புண்டு. ஒரு சில ஒரு பழக்க வழக்கம் அடிக்ஷன் இருந்திருப்பாங்க, அது மீண்டு வர வாய்ப்புகள் வருது. ஆக நிறைய நல்ல காலம்தான் இருக்குது. அதிசாரத்தை பண்ணிக்குவோம். என்ன கோயில் வழிபாடு பண்ணால் ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த கோயில் வழிபாடு நிச்சயமாக தேவை. இதை பண்ணிக்கிட்டிங்கன்னா பொதுவாகவே உங்களுக்கு guru பகவான் வழிபாடு, வேறு எதுவுமே இல்லை, guru பகவான் வழிபாடு ஒரு சுண்டல் மாலை அனுபவித்து அணிஞ்சு இல்லை மஞ்சள் கலர் துணி வஸ்திரம் கொடுத்து தானம் கொடுத்து வழிபாடு செய்ய தடைகள் எல்லாம் வாழ்வில் ஒரு படிக்கல்லாக மாற்றுங்கிறது மாற்றுக்கருத்தில். சரி, வேறு கேள்விகள் சந்தேகம்னா கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.